காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
அரிசி மாவு உளுந்து மாவு கலந்து வச்சு தோசை.
என் அழகு. கண்ணாவுக்கு வேற என்ன சொல்லி கொடுத்தாங்க ஸ்கூல்ல?
எக்ஸசைஸ் பண்ண சொல்லி கொடுத்தாங்க. நான் உங்களுக்கு பண்ணி காட்டவா?
வேணாண்டா தங்கம், இப்ப பண்ணீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. நாளைக்கு பண்ணி காட்டுங்க அத்தைக்கு.
சரிங்க யசோதாம்மா.
அத்தை இவனை பாருங்களேன், ஒரு நேரம் பேர் சொல்லி கூப்பிடுறான், ஒரு நேரம் அம்மான்னு கூப்பிடுறான், ஒரு நேரம் அத்தைன்னு கூப்பிடுறான்.
அத்தை, இன்னும் அவனுக்கு இந்த உறவு முறையெல்லாம் கரெக்டாக தெரியல. கூப்பிட ஆரம்பிச்சானா கரெக்டாக கூப்பிட்டுருவான். சின்ன குழந்தை தானே, அதுக்கு என்ன தெரிய போகுது? ஆனா அவன் வாயால உன்னை யசோதாமான்னு கூப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குடி.
ஆமாங்க அத்தை, அப்படியே சின்ன வயசுல ரவி கூப்பிடுற மாதிரியே இருக்கு. <laughs> என் தங்கம் எவ்வளோ சமத்தா இருக்க நீ, எது சொன்னாலும் சரி சரின்னு கேட்டுக்கிறான், பிடிவாதமே இல்லை இவங்கிட்ட. ராதா, நீ ரொம்ப நல்லா வளர்த்துருக்கமா இவனை. உங்க அப்பா அம்மா உன்னை நம்பி கொடுத்துட்டு போனதுல தப்பே இல்லை. அடம் பிடிக்கவே மாட்டேங்கிறான், ரொம்ப சமத்தா இருக்கிறான். நீ வேணா பாரேன், இவன் பெரிய ஆளா வருவான்.
அம்மா.
என்னடா ரவி, வெளியே கிளம்பிட்டியா இந்த நேரத்துலயா?
வெளியெல்லாம் கிளம்பலாமா, வெளியில இருந்து வீட்டுக்கு வந்துட்டேன்.
வெளியே இருந்து வீட்டுக்கு வந்துட்டியா?
ஆமாம்மா, ஒரு முக்கியமான மீட்டிங் 1 hour சரியாக தான் போயிட்டு வந்துட்டேன். வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
சரிடா, போய் கை கால் கழுவிட்டு வா, சாப்பிட்டு தூங்கலாம்.
வேணாம் பாட்டி, நான் சாப்பிட்டு தான் வெளியில் போனேன், அதனால எனக்கு பசி இல்லை.
ஏண்டா வெளியே போகும்போது சொல்லிட்டு போக மாட்டியா? என்கிட்ட சொல்லலைன்னா விடு. இப்பதான் கல்யாணம் ஆயிடுச்சுல, பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டால, அவகிட்டயாவது சொல்லிட்டு போகணுமா இல்லையா? நீ பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம ஓடிட்ட. நீ வீட்டில் இருக்கேன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
கொஞ்சம் அர்ஜென்ட்டுமா, கால் வரவும் போயிட்டேன். ராதாவை பார்த்தேன், கிச்சனில் பிஸியாக இருந்தா போல இருக்கு, அதனால போயிட்டேன்.
அப்படிலாம் இருக்கக்கூடாதுடா. என்னதான் அவசர வேலையா இருந்தாலும் வீட்டுல பெரியவங்க கிட்டயோ இல்லைன்னா பொண்டாட்டிக்கிட்டயோ சொல்லிட்டு தான் போகணும், சரியா?
சரிங்க மேடம்.
அட போடா கழுத.
சரிடா ரவி, போ போய் தூங்கு.
ராதா, எனக்கு டவல் எடுத்து கூட.
பெட்ல எடுத்து வச்சுட்டேங்க.
எடுத்து வச்சிட்டியோ? அப்படியா? எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடு வந்து.
டவலோட சேர்த்து ட்ரெஸ்ஸும் எடுத்து பெட்டில் எல்லாம் ரெடியாக வச்சுட்டேங்க. நீங்கள் போய் சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
சோ, இவகிட்ட தனியாக பேசலான்னு பார்த்தா வர மாட்டேங்கிறாளே கழுத. இதெல்லாம் இதுக்கு புரியவே மாட்டுது, சொல்லி கொடுக்கணும்.
என்னடா ரவி, இங்கேயே சும்மா நின்று பார்த்துக்கிட்டு இருக்க? போ, போய் தூங்கு.
என்னை துரத்தி விடுறதுலே இருங்க. சரி, நான் போகிறேன்.
அம்மாடி ராதா, போ, போய் ரூம்குள்ள போ. அவன் உனக்காக தான் அதை எடுத்து கொடு இதை எடுத்து கொடுன்னு கேட்டுட்டு நிற்கிறான். அச்சோ, இல்லை பாட்டி, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு. அதெல்லாம் வேண்டாமா, நீ போ. நீ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போனேன்னா அங்கே உள்ள பொங்கிருவான் அவன். அதனால நீ உள்ள போ, சரியா? படுத்து தூங்குங்க. கண்ணா என் கூட படுத்துக்கிறட்டும். பாட்டி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கண்ணா என் கூட தூங்கட்டுமே. வேண்டாமா ராதா, கொஞ்ச நாள் என் கூட தூங்கட்டும். அப்புறம் எப்பயாவது ஒரு டைம் உன் கூட தூங்க வச்சுக்கோ, சரியா?
ராதா, பெரியவங்க சொன்னா கேட்டுக்கணும், சரியா? நீ போ, போய் தூங்கு.
சரிங்க அத்தை. கண்ணா இடையில எந்திரிச்சானா என்னை கூப்பிடுங்க, நான் வரேன்.
<laughs> நான் ரெண்டு புள்ள பெத்தவடி, எனக்கு தெரியாதா? சரி, அவன் இடையில எந்திரிச்சு உன்னை கேட்டானா உன்னை கூப்பிடுறேன், சரியா?
ம், சரிங்க அத்தை. அக்கா நீ போ, நான் இன்னைக்கு பாட்டி கூடயும் யசோதா அம்மா கூடயும் தூங்க போறேன். ஏய் பாத்தியா, அக்கா கூட தானே தூங்குறேன்னு சொன்னேன், இப்போ என்ன? யசோதா அம்மா நல்லா கதை சொல்றாங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிடுவேன். சரிடா தங்கம், சமத்தா படுத்து தூங்கணும், சரியா? யசோதா அத்தைய தொந்தரவு பண்ணக்கூடாது.
அதெல்லாம் என் கண்ணா சமத்தா இருந்துப்பான். நீ ஃபஸ்ட்டு போய் தூங்குங்க.
சரிங்க அத்தை.
என் பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. வேஸ்ட்டு வேஸ்ட்டு, மக்கு மக்கு. சரி, நம்ம தூங்குவோம். அவள் எப்போ வராளோ வரட்டும்.
ஏங்க
வந்துட்டியா? வாங்க மேடம், வாங்க.
என்ன வரவேற்புலாம் ரொம்ப பலமா இருக்கு?
ம், மேடம் பெரிய ஆள் ஆயிட்டீங்க, அதனால மரியாதை கொடுத்து தானே ஆகணும். நான் கூப்பிட்டா கூட வர மாட்டேன்றீங்க.
ஏங்க, அங்க அத்தையும் பாட்டியும் இருக்கிறாங்க, நீங்க பாட்டுக்கு வா வான்னு கூப்பிட்டா என்ன நினைப்பாங்க? நானே கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருப்பேன்ல.
யாரு? நீயே? ஐயோ ஐயோ அப்பா. ஆனால் இந்த லேடிஸ்ங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தீங்க, அதுக்கப்புறம் புருஷனை மறந்துடுவீங்க.
ஆ, நான் என் அத்தை கூடயும் பாட்டி கூடயும் தானே பேசிட்டு இருந்தேன், உங்களுக்கு என்ன?
எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு ஒன்றுமே இல்லை. பேசியாச்சா? மீட்டிங்லாம் முடிஞ்ச்சா? கூட்டத்தை கலைச்சாச்சா?
ஏங்க,
சரி இங்க வா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ஆ, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
என்ன பண்ணுவேன்? என்ன தெரியும் உனக்கு?
எனக்கு தான் தெரியுமே.
ஏச்சி வா, எப்போ பாரு அதே நினப்பு.
ஆஹா, சொல்லுவீங்க சொல்லுவீங்க. எனக்கா இல்லை உங்களுக்கா?
ஆ ஆம், உனக்கு தான்.
ஓஹோ, எனக்கு தானா? சரி சரி, பக்கத்துலலாம் வர முடியாது. என்ன விஷயம்னு இப்படி சொல்லுங்க.
நீ வரலன்னா என்ன, நான் வருவேன். பாத்தியா, நான் பக்கத்தில் வந்தாலே என் பொண்டாட்டிக்கு பல்லு முதற்கொண்டு தெரியுது.
ஓய், ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லுங்க.
அவசரத்தை பாரு. கண்ணை மூடு.
ஆஹா, நான் மாட்டேன்.
கண்ணை மூடு ராதா.
சரி ஓகே.
இப்போ கண்ணை தர.
என்னங்க இது பாஸ்போர்ட்?
வாங்கி அந்த பாஸ்போர்ட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பாரு.
டிக்கெட்ஸா? அதுவும் நாலு இருக்கு.
ம் ஆமாம்.
எதுக்குங்க இது? எங்கேயாவது ஊருக்கு போறீங்களா?
ஆமாண்டி, கல்யாணம் ஆன புதுசில் பொண்டாட்டி விட்டுட்டு நான் மட்டும் தனியாக ஊருக்கு போகிறேன். ஆளை பாரு, ஒன்று போட்டேன்னா.
சந்தேகம் கேட்டால் தீர்த்து வைக்க வேண்டும். இப்படி கோவப்படக்கூடாது கணவரே.
என் அழகி, என் அழகி, இந்த 4 டிக்கெட்டும் உனக்கு, எனக்கு, அதுக்கப்புறம் விக்கி விஜிக்கு. நம்ம 4 பேரும் ஹனிமூன் போகிறோம்.
நிஜமாவா?
நிஜமாதான்.
Hi jolly. நான் போய் இதை விஜி கிட்ட சொல்லிட்டு வரேன். அப்புறம் அத்தை பாட்டி கிட்ட சொல்லிட்டு வரேன்.
ம், போய் ஒரு மைக்கை எடுத்துட்டு போமா, ஊருக்கே சொல்லிட்டு வந்துரு.
யாய்
லூசு, இனி யாரோ தூங்கியிருப்பாங்க எல்லாரும். நீயும் தூங்கு, காலையில் சொல்லிக்கலாம். இது அவங்களுக்கு தெரியாது, சர்ப்ரைஸாக சொல்லணும்.
சொல்லிடுவோம்.
ஆ விஜி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்டயா? ஆ, என்கிட்ட தான் சொல்றீங்களா?
இல்லை இல்லை, உங்களுக்கு பின்னாடி ஒரு 4-5 விஜி இருக்காங்க, அவங்க கிட்ட தான்.
எனக்கு பின்னாடி யாரும் இல்லையே.
ஏங்க, உங்ககிட்ட தான் பேசணும்னு சொன்னேன்.
எப்பா, இன்னைக்கு நைட்டு நல்லா அட்டை மழை பேஞ்சு ஊத்த போது நினைக்கிறேன்.
ஆ, ஏன் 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 ஏன்
நீங்க என்கிட்ட பேசுறீங்க அதான்.
நக்கலை பத்தியா?
சரி சரி, என்ன மேட்ரு?
மேட்டரா?
அதாங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
நம்ம இன்னும் 2 நாளில் நம்ம வீட்டுக்கு போகிறோம். ரெடியாக இருங்க.
அதை சொல்ல தான் வந்தீங்களா?
ம் ஆமாம், நம்ம வீட்டுக்கு போகணும்ல, அதனால தான் சொல்கிறேன். இன்னும் 2 டேஸில் ரெடியாக இருங்க. உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏன் இவ்வளோ சீக்கிரம்? இன்னும் ஒரு 1 வீக் இருக்கலாமே.
விஜி, இது நம்ம வீடு இல்லை, நீங்கள் அங்கே என் கூட தான் வந்து இருக்கணும்.
எங்க? மறுபடியும் சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க.
அங்கே என்னோட தான் நீங்கள் வந்து இருக்கணும்.
உங்க கூடயா?
ஆமாம், என் கூட தான். போச்சுடா, மறுபடியும் என் முகத்தை பார்த்து கனவு காண ஆரம்பிச்சிட்டா இந்த பொண்ணா. விஜி, ஹலோ விஜி.
சொல்லுங்க.
என்னத்த சொல்ல, அதான் சொல்லிட்டேனே.
இன்னும் ஒரே ஒரு டைம் ப்ளீஸ், எனக்காக சொல்லுங்களேன்.
ஐயோ விஜி, உங்களுக்கு என்ன காது கேட்கலையா?
சரி சரி விடுங்க. இன்னும் ஒரு 1 வீக் இருக்கலாமே, ராதா கூட இருந்துட்டு வரேனே ப்ளீஸ்.
இங்கே பாருங்க விஜி, விருந்தோ மருந்தோ 2 நாளோ 3 நாளோ தான். அது வரைக்கும் நம்ம இங்கே இருக்க முடியாது. அவங்க இருங்கன்னு சொல்லுவாங்க, ஆனால் நம்ம நம்மளோட லிமிட்டில் இருக்கணும். அதுதான் நம்மளோட வீடு. ஸோ அதனால அங்கே இருப்போம். நீங்கள் டெய்லி இங்கே வாங்க, நான் உங்களை வந்து இங்கே ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்காக பிக்கப் பண்ணிக்கிறேன். ஓகேவா?
சரி ஓகே. அங்கே உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் இருப்பா?
நான் இருப்பேன், அப்புறம் அப்பா இருப்பார், இப்போ நீங்கள் 3 பேர் தான். அதுக்கப்புறம் வேலைக்காரங்க 2-3 பேர் இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஓ சரி ஓகே. எனக்கு போர் அடிக்கும். இன்னும் கொஞ்ச நாள் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ அதனால நான் அங்கே போயிடுவேன். அதனால் எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஓ அப்படியா? சரி, நான் தூங்கட்டா?
அவ்வளோதானா?
அவ்வளோதான், வேற என்ன?
தூங்க போகிறீங்களா?
ஆமாங்க, நைட் டைமில் எல்லோரும் தூங்க தானே செய்வாங்க. நீங்களும் தூங்குங்க. உங்களுக்கு தூக்கம் வரலையா?
ம், உன்னை கல்யாணம் பண்ணால் எப்படிதான் தூக்கம் வரும்? மக்கு மக்கு.
ஹலோ, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, போங்க போய் தூங்குங்க. Good night.
Good night. எம்மா.
ஏய் பார்த்து பார்த்து.
உள்ளம் கொள்ளை போகுதடா உன் அருகில் உன்.
இதான் தூங்குறதா?
ஹலோ, கொஞ்சம் கையை எடுக்கிறீங்களா?
ஆ
கையை எடுக்கிறீங்களா? நான் எந்திரிக்கணும்.
Sorry sorry.
Viji, I am sorry, call slip ஆயிடுச்சு, அதனால தான் உங்கள் மேலே விழுந்துட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, இதில் என்ன இருக்கு? என் மடியில் விழுந்தனால உங்களுக்கு எந்த அடியும் படலை. இதே கீழே விழுந்துருந்தீங்கன்னா?
கீழே விழுந்திருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் உங்கள் மடியில் விழுந்துட்டேனே.
கூடிய சீக்கிரம் என் மனசுலேயே விழுந்துருவேன்.
என்னங்க கேட்கல?
ஒன்றும் இல்லைங்க, போய் தூங்குங்க.
ஒரு கால் பேச வேண்டியது இருக்குது, பேசிட்டு வந்துடுறேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கல நான் உங்கள் மடியில் விழுந்தது?
சே ஆச்சா, தப்பாவே எடுத்துக்கல.
ஆ, thank you Viji. அப்பா, எங்கே நீங்கள் தப்பாக எடுத்துப்பீங்களோன்னு நினச்சேன். நீங்கள் படுத்துக்கங்க, நான் ஒரு கால் பேசணும், நான் பேசிட்டு வந்து படுத்துக்கிறேன்.
ஓகே. மக்கு, என் மடியில் விழுந்த நீ கூடிய சீக்கிரம் என் மனசுக்குள்ளேயும் வருவ. காலையிலேருந்து பேசுவானா பேசுவானா நினச்சி இப்போ தூங்குறப்ப வந்து பேசிட்டான். I am happy. இப்போ நிம்மதியாக நான் தூங்குவேன்.
உள்ளம் கொள்ளை போ.
என்னங்க இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க? வீட்டுக்கு போறேன்னு தானே போனீங்க?
எனக்கு விடுதலை கிடச்சிருச்சு.
விடுதலை கிடைச்சிருச்சா?
ஆமாம் ஸ்வீட்டி. 2 நாளைக்கு முன்னாடி நான் சொன்னேன்ல, என் வீட்டில் பிரச்சனை என் ஒய்ஃப்க்கு தெரிஞ்சு போச்சுன்னு.
ஆமாம்.
இப்போ அது பெரிய பிரச்சனையாயிருச்சு. என் மாமனார், என் மச்சினிச்சி, என் பொண்டாட்டி முத கொண்டு என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க. அவளுக்கு நான் தேவையில்லையா? அதான் நான் சொல்லியிருக்கேன், நான் இல்லாமல் நீ எப்படி இருந்துருவ, எனக்கு என் தேவதை ஸ்வீட்டி இருக்காடி, வெளியே போனால் எனக்கு நல்ல வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்போம். உனக்காக என் வாழ்க்கையே தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன் ஸ்வீட்டி. நம்ம கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆ சரி. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் இப்போது படுத்து தூங்குங்க, மிச்சத்தை காலையில் பேசிக்கலாம்.
நீ வரலையா?
கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அதை முடிச்சுட்டு வந்துடுறேன். நீங்கள் படுத்துக்கங்க.
சரிடி ஸ்வீட்டி, சீக்கிரம் வா, நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன்.
ஆ சரி.
யாரை கேட்டு இவனை நீ பெட்ரூம் கூட்டிட்டு வந்த?
ஏங்க குழந்தைங்க, அவன் எப்படி தனியாக படுப்பான்? அதான் என் கூட படுக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்தேன். என்ன உங்களுக்கு இப்போ?
உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? அந்த ராதா பொண்ணுக்கு கூட அறிவு இல்லையா? அவளோட தம்பியை அவதான் பாத்துக்கணும். இங்க வந்து கூட்டிட்டு வந்து படுக்க வச்சிட்டு இருக்க. இவன் படுக்கிறதுக்குலாம் நான் லட்சக்கணக்கில் பெட் வாங்கி போட்டிருக்கேனா?
ஏங்க இவ்வளோ பெரிய பெட்டில் அவனுக்கு குட்டி இடம் தானேங்க தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டான். நீங்கள் உங்கள் பாட்டுக்கு ஃப்ரீயாக படுக்கலாம். பெட்டில் இடம் பத்தலைன்னா நான் கீழே கூட படுத்துக்கிறேன்.
ஆமா, கீழே படுக்கிறதுக்கு தான் இவ்வளவு பெரிய பெட் வாங்கி வச்சிருக்கேன் பாரு. மரியாதையா இவனை கொண்டு போய் அவங்க அக்கா கிட்ட கொடு. அப்படி இல்லைன்னா வெளியே போய் படுக்க சொல்லு.
ஏங்க இப்படி கத்தாதீங்க, பயந்துருவான் அவன்.
பயந்தா பயப்படட்டும், எனக்கு என்ன? எனக்கு தெரியாது. அவன் இங்க படுக்க கூடாதுன்னா படுக்க கூடாது. அதை மீறி படுக்க வச்சேன்னா நான் வெளியே போய் படுத்துப்பேன்.
நல்ல போடு, போய் வெளியே போய் படுத்துக்கங்க போங்க.
ஏய், நான் ஏன் வெளியே போகணும்? நான் ஏன் வெளியே போகணும்? நான் இங்கதான் படுப்பேன்.
அப்போ பேசாம படுங்க, சும்மா கத்தாம. நீங்க கத்துற கத்துல பசங்க வந்துட போறாங்க.
சை, எல்லாம் என் தலை எழுத்து. ரோட்ல போறது வர்றது எல்லாம் என் பெட்ரூம் வரைக்கும் வருது.
யசோதாம்மா, எனக்கு பயமா இருக்கு. நான் அக்கா கூட போறேன்.
கண்ணா, பயப்படக்கூடாது. யசோதாமா இருக்கேல்ல, நீ என் கூட படுத்துக்கோ. அவர் அப்படிதான், அவரை கண்டுக்காத, சரியா?
அடச்சே, இவனை வச்சு நம்ம பணம் கறக்கலான்னு பார்த்தா இவன் நம்மளை வச்சு பணம் கறக்கிறான் போல இருக்கே. பொண்டாட்டிய வேண்டான்னு சொல்லிட்டு இங்க வந்து உக்காந்துருக்கான். இப்போ என்ன பண்றது? சரி பார்த்துக்கலாம் போக போக. இவனெல்லாம் கல்யாணம் பண்ணா அப்ப நான் எப்படி சந்தோஷமா இருக்கிறது? இவனுக்கெல்லாம் சேவை பண்ணிட்டுலாம் என்னால் இருக்க முடியாது. கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
சை, இந்த கழுதை இங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு தூக்கமே வரமாட்டுது. என் ரூம்ல நான் ஃப்ரீயா இருக்கணும், அப்பதான் எனக்கு பிடிக்கும். ச்சே, இப்ப என்ன பண்றது? தூக்கி கொண்டு போய் வெளியே படுக்க போட்டுருவோம். யாருக்கு என்ன தெரிய போகுது? அவனா தூக்கத்துல வந்து நடந்து வந்து படுத்துக்கிட்டான்னு சொல்லிடலாம். இதுதான் உனக்கு ஏத்த இடம். இங்கே படுத்துக்கடை விடிய விடிய.
Good morning Radha.
ஏங்க, என்ன எனக்கு முன்னாடி எந்திரிச்சு ரெடியாகி கிளம்பியிருக்கீங்க?
இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு சீக்கிரம் போகணுமா, அதனால தான்.
என்னை எழுப்பியிருக்கலாம்ல.
ஏய், மார்னிங் 5:30 தான் ஆகுது. சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கட்டுமேன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயும் நீயே எந்திரிச்சிட்ட.
ஐயோ, 5:30 மணி ஆகுதா?
5:30 தாம்மா ஆகுது, தூங்கு.
விளங்கிருங்க, 5:30 மணி வரையும் தூங்கிட்டு இருந்தா. சரி, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் போய் குளிச்சுட்டு உங்களுக்கு காஃபி டீ எதனா போட்டு கொண்டு வரேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு போங்க.
அதெல்லாம் வேண்டாம்மா, காஃபி மட்டும் போட்டு கொடு, நான் குடிச்சிட்டு கிளம்புறேன். லேட் ஆயிருச்சு. என்ன ராதா எந்திரிச்சிட்டா? படுத்துக்கோ.
சாரிங்க, நாளைக்கு சீக்கிரமாகவே எந்திரிச்சு உங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணிடுறேன்.
லூஸு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நான் எப்போவும் ஆஃபீஸ்க்கு 8 இல்லை 9 o'clock போல் தானே போவேன். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே போகணும். அதனால எனக்கு காஃபி மட்டும் போதும். கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போகிறேன்.
அதெல்லாம் முடியாது, ஒரு 1/2 an hour நான் சீக்கிரமாக என்ன ரெடி பண்ண முடியுமோ ரெடி பண்ணுறேன். நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும்.
விட மாட்டியே. சரி, ஆப்பிள் ஏதாச்சும் கட் பண்ணி கொடு, நான் சாப்பிட்டு கிளம்புறேன்.
ஆப்பிள்லாம் வேண்டாம், நான் தோசை சுட்டு கொண்டு வரவா? சட்டுன்னு முடிஞ்சிடும்.
சரிம்மா, கொஞ்சம் லேட் பண்ணிடாத, சீக்கிரமா. ம்.
ஆ சீக்கிரமாக பண்ணிடுவேங்க.
நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம், ஹீட்டர் ஆன் பண்ணியிருக்கேன், போய் சுடு தண்ணியில் குளி. இன்னைக்கு மார்னிங்கே பனி ரொம்ப ஓவராக இருந்துச்சு, அதனால. சரியா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பச்சை தண்ணியிலே குளிச்சிருவேன்.
அடி வாங்குவ. பச்சை தண்ணியெல்லாம் குளிச்சா உடம்பு சரியில்லாமல் போயிடும். ம், அதெல்லாம் வேண்டாம். நான் உனக்காக தான் எந்திரிச்சு ஹீட்டர் போட்டு வச்சிருக்கிறேன். நீ வந்து சுடு தண்ணிலே குளிச்சுட்டு வா. பச்சை தண்ணியில் கை வச்ச அப்புறம் அவ்வளோதான்.
சரி சரி, காலையிலே திட்டாதீங்க.
உன் மேலே அக்கறையாக இருக்கிறது திட்டுற மாதிரி இருக்கு உனக்கு.
ஆ ஆ, பேசிட்டே இருந்தால் டைம் போயிடும். நான் போய் என்னோட வீட்டுக்காரருக்கு சமைக்கணும், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
என்ன சிட்டா பறந்துட்டா? <laughs> Silly girl.
அக்கா, குளிருது, குளிருது. அக்கா, குளிருது, குளிருது. ஏங்க, கொஞ்ச நேரத்தில் ரெடி பண்ணிடுறேன்.
ம், சரிம்மா, பொறுமையாகவே ரெடி பண்ணு. அவசர அவசரமாக ரெடி பண்ணுறேன்னு கையை கிய சுட்டுக்காத.
ஆ சரிங்க. ரவி, மனசுக்கு ஒரு மாதிரியாவே இருக்கு, என்னன்னு தெரியல. எந்திரிச்சதுலேருந்து ஒரு மாதிரியா இருக்கு.
என்னம்மா, என்னாச்சு?
தெரியலங்க. கண்ணாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்குமோ? மனசுக்குள்ளே படபடன்னு இருக்கு.
ஹே லூசு, கண்ணா நம்ம கூட தானே இருக்கான். அவனுக்கு என்ன பிரச்சனையாக போகுது? அதுவும் அவன் நேரம் நல்லா தூங்கிட்டு இருப்பான். நேற்று அவன் கூட தூங்கணும்னு ஆசைப்பட்ட, அது முடியல. காலையில் எழுந்திரிச்சு பரபரன்னு சுற்றிட்டு இருக்கிற, அதனால உனக்கு அப்படி இருக்கும். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணு, சரியாயிடும். சரியா? கண்டதையும் போட்டு நினச்சிட்டு இருக்காத காலங்காத்தாலே. லேட்டானாலும் பரவாயில்ல, பொறுமையாக செய். நான் சாப்பிட்டுட்டே போகிறேன்.
சரிங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா. ராதா, பொறுமையாக போ.
ஆ ஆ, சரிங்க. கண்ணா, கண்ணா, இங்கே ஏன்டா வந்து படுத்திருக்க? கண்ணா, கண்ணா, என்ன உடம்பெல்லாம் ரொம்ப சில்லுன்னு இருக்கு. கண்ணா எந்திரிடா, ஏன் எந்திரிக்க மாட்டேங்கிற? கண்ணா! ரவி, என்னங்க ரவி?
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.